ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வடையாறு சமீப காலமாக பிரச்சாரம் பண்ணையில ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். எனக்கு சொந்தமாக வந்து வீடு கிடையாது, எனக்கு சொந்தமாக காரு கிடையாது, எனக்கு சொந்தமாக இது சைக்கிள் கூட கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, அது பிரச்சாரத்துடைய அடுத்த வடிவமாக இவர் என்ன சொல்லுவார்னு நான் எதிர்பார்த்தேன்னா, எனக்கு சொந்தமாக பொண்டாட்டி கிடையாது அப்படின்னு சொல்லுவாருன்னு நினச்சா, இவர் வந்து அதில் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தபடி போயிட்டார். எனக்கு சொந்தமாக குழந்தை கிடையாது, புள்ள குட்டியே கிடையாது அப்படின்னு. இவருக்கும் கிடையாது, யோகி ஆதித்யநாத்துக்கும் கிடையாது. குழந்தை குட்டி மனைவி மக்கள்னு யாருமே இல்லைங்கிறனால நான் எங்களுக்கு எந்த பொறுப்புமே கிடையாது, அதனால நீங்கள் வந்து பிஜேபிக்கு வாக்களிக்கணும், எங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருந்தார். இப்போ நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, சரி, இவருக்கு தானே சொந்தமாக எதுவுமே இல்லை, பிஜேபியில் மற்ற வேட்பாளர்களுக்கெல்லாம் மனைவி மக்களோட இருக்கவங்க, குழந்தை குட்டிகளோட இருக்கவங்க நிறையா இருக்காங்க தானே. இப்போ அவருக்கு எதிராகவே இவர் பேசுகிற மாதிரி இருக்குது, அந்த வேட்பாளர்களுக்கு எதிராகவே பேசுகிற மாதிரி இருக்குது. அவங்களுக்குலாம் குழந்தை குட்டி இருக்குது, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, குழந்தை குட்டி இல்லாத எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம்.